நண்பர்களுக்கு வணக்கம். நமக்கு ஆசனவாய் வெடிப்பு, உள்மூலம் வெளிமூலம் போன்ற பிரச்சனைகளை வந்து எளிமையாக வந்து சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மருத்துவ மூலிகை உருண்டை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்லை, சூப்பராக வந்து நாம்ளே வந்து ரெடி ஆகிடலாம். ஸோ அதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். இதுக்கு நம்ம எடுத்துக்கூடிய பொருட்கள் எல்லாமே மூன்று தலைகள் மட்டும் நமக்கு இருந்தாவே போதும். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க துத்தி தலைன்னு சொல்லுவாங்க. ஸோ துத்தி தலையில் வந்து நமக்கு வந்து அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து அந்த பகுதியை வந்து ஆசன பகுதி வந்து சீக்கிரமாக வந்து குளிர்ச்சி அடைய செய்யும். நமக்கு வந்து அதிகமாக உடல் உஷ்ணம், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஆசனவாய் வெடிப்பு, மூல பிரச்சனைகள் இந்த மாதிரி நிறையா வந்து வருங்க. அதை வந்து சரி செய்யறதுக்கு இந்த துத்தி இலை வந்து பயன்படும். அடுத்து வந்து குப்பைமேனி தழை. இந்த குப்பைமேனி வந்துட்டு எதுக்காக பயன்படுத்துவோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஆசன வாயில வந்து வெடிப்பு ஏற்பட்டு ப்ளீடிங் ஆகும். அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா ஸோ குப்பைமேனி தழை வந்துட்டு இந்த புண்களை வந்து ஆற்றும் தன்மை இருக்கும். ஸோ அதனால் குப் குப்பைமேனி தழை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அது கூடவே பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்துக்கூடியது மருதாணி. மருதாணியும் வந்துட்டு நமக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மூன்று பொருட்களை மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இது கூட பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ இந்த மூணு பொருளை பயன்படுத்தினீங்கனாவே போதும், உங்களோட ஆசன வாயில வந்து ஏற்படக்கூடிய வெடிப்புகள், மூல பிரச்சனைகள், நமக்கு வந்து மோஷன் ரொம்ப டைட்டாக வருது, மோஷன் சரியாக வரல, ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நமக்கு வந்து சரியாகாது. ஸோ அதை வந்து ஈஸியாக வந்து எளிமையான முறையில் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதை வந்து வதக்கி எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஐம்பது எம்எல் சுத்தமான நல்ல எண்ணெய் வந்து பயன்படுத்த போகிறோம். செக்கில் ஆட்டின எண்ணெய் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு கடாய் வந்து எடுத்துக்கங்க. அந்த கடாய் வந்து லேசாக சூடானதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் எடுத்து, நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு தான் வந்து பயன்படுத்த போகிறோம். ஸோ அதனால் ஒரு ஐம்பது எம்எல் நல்ல எண்ணெய் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சட்டி வந்து ஃபுல்லாக காஞ்சிட்டு ஆகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு சின்ன வெங்காயத்தை வந்து போட்டுருங்க. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே சின்ன வெங்காயம் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தலை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை ஈரம் இல்லாத ஈரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்குங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து அது வெந்து அதோட எசன்ஸ் வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக இறங்கணும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் நல்லா வந்துட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வணக்குனீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்லேயே வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ இது வந்து நம்ம பயன்படுத்தினா நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். நமக்கு வந்து ஆசனவாய் பிரச்சனை வந்தது அப்படின்னாவே நீங்கள் வந்து தாராளமாக வந்துட்டு இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இதை பயன்படுத்தும் போது நமக்கு எந்த ஒரு எரிச்சலோ அந்த மாதிரி எதுவுமே வந்து இருக்காதுங்க. நமக்கு வந்து லைட்டாக வந்துட்டு பெயின் மட்டும் இருக்கும். நம்ம இன்சர்ட் பண்ணுறப்ப அந்த பெயின் மட்டும் இருக்கும். மற்றபடி வேறு எந்த பிரச்சனைகளும் வந்து நமக்கு ஏற்படாது. இது வந்து ஈஸியாக வந்து நமக்கு கிடைக்கும். இதை வந்து மேக்ஸிமம் நீங்கள் பவுடர் ஃபார்மில் கடைகளெல்லாம் வாங்கி நீங்கள் பயன்படுத்தாதீங்க. நமக்கு வீட்டு வயல்வெளிகளில் ஓரங்களை நம்ம ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் இது. துத்துத்தலை மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் ரேராக இருக்கும். அதுவும் நீங்கள் வந்து கிராம சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து துத்துத்தலைகள் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு ரெடியானதுக்கப்புறம் இது வந்து ஒரு இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. எண்ணெயோடு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். இது வந்து ரொம்ப வந்துட்டு பேஸ்ட்டு மாதிரி ஆகாது, ஓரளவுக்கு வந்து நமக்கு பேஸ்ட் பதத்துக்கு வந்து வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் நீங்கள் முடிஞ்சதுன்னா அம்மியில் கூட வச்சு அரைக்கலாம். நமக்கு அம்மியிலலாம் இப்போ பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஸோ அதனால் மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட ஆசன வாய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஹோலில் வந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கிட்டு நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணிடணும். நல்லா வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நைட்டு வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் காலையில் எப்பவும் போல் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு டூ டைம்ஸ் மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு ஆசனவாய் வெடிப்பு, ப்ளட்டில் வந்து நிறைய மோஷன் போகிறப்போ பயங்கரமாக ப்ளீடிங் ஆகுது, கிழிச்சிக்கிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. வெளி மூலம், உள் மூலம், ஸோ மூல பிரச்சனைகள் நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் அந்த இடத்துல வரும். ஸோ அதை எல்லாமே வந்துட்டு சீக்கிரமாக வந்து க்யூர் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா இந்த மருந்து மருந்து தான். ஸோ கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.